நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் இருந்த மோடி அமித்ஷாவை பார்த்து அவர்கள் கூட்டணி கட்சியை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எழுந்து இப்படி சொல்கிறார்: ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் கொண்டு வருவது நல்லதற்கல்ல, அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், அதை விவாதத்திற்கு உட்படுத்த வேண்டும் இப்படின்னு இவர்களை பார்த்து எச்சரிக்கை செய்யக்கூடிய நிகழ்வு பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடந்திருக்கிறது.
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். நாடாளுமன்ற பட்ஜெட் தொடர் நேற்றைய தினம் ஆரம்பித்திருக்கிறது அப்படிங்கிறது தெரியும். முதல் நாளே மோடி அமித்ஷாவிற்கு எச்சரிக்கை மணி அடிக்கப்பட்டிருக்கிறது. நீங்களாம் விருமாண்டி படம் பார்த்துருப்பீங்க. அந்த விருமாண்டி படத்தில் கமலனுடைய விருமாண்டி கதாபாத்திரத்தை பார்த்து நல்லம நாயக்கர் நெப்போலியனுடைய கதாபாத்திரம் சொல்லும், மனசாட்சி தாண்டா கோற்று, அதுக்கப்புறம் தாண்டா மற்றது எல்லாமே, நான் இன்னைக்கு நிம்மதியாக தூங்கிடுவேன், உன்னால் தூங்க முடியுமாடா அப்படின்னு தவறுக்கு கூட்டு நின்ன கமலஹாசனுடைய விருமாண்டி கதாபாத்திரத்தை பார்த்து நல்லம நாயக்கர் சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான காட்சி அது. எனக்கு மோடி அமித்ஷாவை பார்க்கும்போது எப்போவுமே அதுதான் ஞாபகம் வரும். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு பிறகு இன்னும் கூடுதலாக அது எனக்கு தோண ஆரம்பிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா, ஒரு நாள் கூட மோடி அமித்ஷாவால் நிம்மதியாக படுத்தா தூக்கம் வருமா? வராது. ஏன்? சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் என்ன எப்போ பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை காலைல படுக்க போகும்போது ஓகே, இந்தியாவுடைய பிரதமர் மோடி, அடுத்த நாள் காலையில் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னா என்ன, எப்படியும் நான் அந்த நாற்காலியை விட்டு கொடுக்க மாட்டேன், நானும் அமித்ஷாவும் தான் இனி காலம் பூரா இந்தியாவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் தாங்கிற கனவோடு இருக்கக்கூடியவர்கள் எப்போதுமே சிம்ம சொப்னமாக இருக்கிறார்கள் சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும். இந்த நிதிஷ்குமாருடைய கட்சியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் நேற்றைய தினம் மோடி அமித்ஷாவை பார்த்து பாராளுமன்றத்தில் ஒரு மிக முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறார். அதாவது, நீங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஆர்எஸ்எஸ்னுடைய கனவு திட்டம், அந்த திட்டத்தை கொண்டு வர்றது நல்லதுக்கெல்லாம் கிடையாது. அதை வந்து விரிவான விவாதத்துக்கு உட்படுத்தணும், அதை பற்றி ஒரு மிகப்பெரிய அளவில் மக்கள் பிரதிநிதிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தணும். மற்றபடி எடுத்தோம் கவுத்தோன்னு கொண்டு வர்றதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா நடப்பதே வேறு அப்படிங்கிற விதத்தில் அவர் பேசியிருக்கிறார். மோடி அமித்ஷா இருக்கிறாங்க, கேட்டுட்டு இருக்கிறாங்க. சரியா? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சில வாரங்களுக்கு முன்பு மணிப்பூரில் இதே நிதிஷ்குமாருடைய கட்சி பாஜகவிற்கு கொடுத்து கொண்டிருந்த கூட்டணியை வாபஸ் பெற்றது. நாங்கள் இனிமேலாக பாஜக கூட்டணியுடன் கிடையாது. காரணம் என்ன? நிதிஷ்குமாருக்கு தெரியும், அங்கே சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு ஐந்து எம்எல்ஏக்கள் நிதிஷ்குமாருடைய கட்சிக்கு இருந்து அதில் நாலு பேரை மோடி பிடுங்கிட்டார், பாஜக பிடுங்கிருச்சு. இப்போ எப்படி டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியிலேருந்து ஏழு பேரை பிடுங்கிட்டாங்களோ அதே மாதிரி எல்லா மாநிலத்திலும் இந்த வேலை தான். அதாவது நேர்மையாக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டு என்னுடைய கட்சிக்கு இவ்வளவு எம்எல்ஏக்கள் தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இல்லை.
நம்ம தோத்தா என்ன, நமக்கு அஞ்சு கிடச்சா அங்கேருந்து ஒரு இருபதாயிரம் உரு உருவிடலாம். இதானே. இங்கே அண்ணாமலை என்ன சொல்கிறான்? அண்ணாமலை என்ன சொல்கிறான்னா, நான் எங்களுக்கு ஒரு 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 கொஞ்சம் எம்எல்ஏக்கள் இருந்தாலே நாங்கள் இங்கே ஆட்சி அமைச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறான். கேரளாவில் ஒருத்தன் சொல்கிறான் என்ன அப்படின்னா, எங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு எம்எல்ஏ வந்துன்னா நாங்கள் தான் கேரளாவில் ஆட்சியில் இருப்போம்னு சொல்கிறான். அப்போது நீங்கள் பாருங்களேன், ஜனநாயக படுகொலைகளை செய்தாவது நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வருவோம், எங்களுக்கு அதிகாரம் தான் முக்கியம் அப்படிங்கிறதா இருக்குது. ஆனால் இன்னைக்கு என்ன அப்படின்னா, இது கடந்த காலத்தில் நிகழ்ந்தது. இன்னைக்கு என்ன அப்படின்னா, மோடி அமித்ஷாவால் அப்படி சொல்ல முடியுமா? தோத்த கட்சி தானே ஆட்சி பொறுப்பில் இருக்குது இல்லையா? அதற்கான எச்சரிக்கை மணியை நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதா தள கட்சியை சார்ந்த சஞ்சீவ் குமார் ஜா நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்காரு. இது நல்லதுக்கு இல்லை, ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் அப்படிங்கிறது நல்லதுக்கானதல்ல. உங்க திட்டம் என்னங்கிறது எங்களுக்கு புரியுது, இந்திய மக்களுக்கு புரியுது. நீ தேர்தலை முழுமையா ஒழிக்க பார்க்கிற, இந்தியாவில் மாநிலங்களே இருக்கக்கூடாது அப்படின்னு பார்க்கிற, இது ஆர்எஸ்எஸ் உடைய கனவு. ஆனால் அதில் மண்ணள்ளி போடுவார்கள் இந்திய மக்கள் அப்படிங்கிறது நிதிஷ்குமாருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் நிதிஷ்குமாரனுடைய பாராளுமன்ற பிரதிநிதி மோடி அமித்ஷா பாஜகவை பார்த்து எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறார். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.